Mahanadhi சீரியல்ல இனி எபிசோடு ஸ்டார்டிங்லயே நம்ம குமரனோட அம்மா ஊர்ல இருந்து வராங்க. அவங்க வந்தாவே கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நக்கலாவும் குத்தியும் தானே பேசுவாங்க. அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னையெல்லாம் யாருமே கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. இப்ப பாருங்க, இந்த பொண்ணுக்கு தண்ணி ஊத்தணும் அப்படிங்கிறதுக்கு வசரம் தானே என்னைய கூப்பிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா என்னைய பத்தி விசாரிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல நம்ம குமரனும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராப்ல, என்னைய அழைக்க கூட நீ வரல, ஆட்டோவை மட்டும் தான் அனுப்பி வைக்கிற, இதுதான் நீ அம்மா மேல வச்சிருக்கிற பாசமா அப்படின்னு குமரனை குத்தி காமிக்கிறாங்க. இங்க நம்ம விஜய் வந்து பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா வேஷ்டி சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு மீசைய முறுக்கி விட்டுக்கிட்டு அப்படியே வெளியில வராப்ல. இதை ஹவுஸ் ஓனர் மாமாவும் மாமியும் பார்த்துட்டு என்ன கெட்டப்லாம் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்ன என்ன பண்ண போற, மாப்பிள்ளை மாதிரி இருக்க அப்படின்னு சொன்ன உடனே, மாப்பிள்ளை மாதிரி இருக்கனா மாமா மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எனக்கு வேலை இருக்கு நான் வெளியில போறேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் விஜயெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு இருக்க மாட்டாங்கல்ல, சோ அதனாலதான் தம்பி வெளியில போதாட்டுக்கு, அவங்க இந்த தம்பிக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு கூட நேரம் இருக்காது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஃபங்க்ஷன்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அந்த நேரம் பார்த்து நம்ம தாத்தாவும் பாட்டியும், விஜயோட தாத்தாவும் பாட்டியும் என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே ஏதாச்சும் பிரச்சனை ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா எந்த பிரச்சனையுமே பண்ணவே இல்லை. சாரதாவே வந்து பாத்தீங்கன்னா தாத்தாவையும் பாட்டியும் வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு நர்மதாவை கூப்பிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரனோட அம்மா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது, எங்க உன் வீட்டுக்காரனை காணும் அப்படின்னு காவேரியை பார்த்து கேட்க எல்லாருமே பித்தா பித்தான்னு முழிக்கிறாங்க. உடனே குமரன் இருந்துகிட்டு அவங்க அம்மாவை அழைச்சிக்கிட்டு வெளியில போயிட்டாப்ல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் விஜயை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தாத்தாவும் பாட்டியும் எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிடும் அப்படின்னு பேச, அதெல்லாம் சரியாகாதுங்க அப்படின்னு சாரதா பேச, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு குழந்தை மாதிரி, அவனை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், நான் வெயிட் பண்றேன், கண்டிப்பா காவேரிக்கு விஜய் தான், விஜய்க்கு காவேரி தான் அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் சொல்றாங்க. சோ தாத்தாவும் பாட்டியும் ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் அங்க இருக்கிறேன்னு வேற சொல்லியிருக்காங்க இல்லையா. நாளைக்கு அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.